ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தில் கூட ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உயர்வை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில காரியங்களை கூட நாம் பார்க்கலாம். முதலாவதாக தேவன் நம்மை உயர்த்தும்படியாக நாம் உற்சாக மனதோடு கூட தேவனுடைய ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் அவருக்காக நாம் ஊழியம் செய்யும்போது, உற்சாக மனதோடு கூட ஊழியம் செய்யும்போது தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மாதிரிகளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவை தரித்து கொண்டு கிறிஸ்துவை போல இந்த பூமியில வாழும்போது மெய்யாகவே தேவன் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் அநேக மாதிரிகளை எடுத்துக்கொண்டு அவர்களைப் போல வாழ்ந்து வாழ்ந்து முடிக்கிறார்கள். ஆனால் ஒரு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை போல மாதிரிகளாக நீங்கள் வாழும்போது மெய்யாகவே தேவன் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியங்களிலேயும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். முதலாவது தேவன் உருவாக்கின மனிதன் கீழ்ப்படியாமையினாலே பாவம் பிரவேசித்தது. அதுபோல கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியமானது. பழைய ஏற்பாட்டில் கீழ்ப்படியாமையினாலே தேவன் அந்த தோட்டத்தை விட்டு, தேவன் ஏற்படுத்தின அந்த தோட்டத்தை விட்டு மனிதர்களை வெளியே அனுப்பிவிட்டார். இந்த புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஆபிரகாம் தேவன் அழைத்தார், அவர் எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படிந்தார் என்று ஆபிரகாமை குறித்து சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலும் கீழ்ப்படிதலை குறித்து அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்ற காலத்தில் தேவன் நம்மை உயர்த்தும்படியாக கீழ்ப்படிதல் மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் மாதிரிகளாக வாழ வேண்டும். இயேசுவை போல வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உற்சாக மனதோடு கூட நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். இந்த மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளிலும் செய்யும்போது மெய்யாகவே தேவன் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்க அவருடைய சத்தியத்தை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியத்தில் இந்த மூன்று விதமான காரியங்களை நீங்கள் உற்சாக மனதோடும் மாதிரிகளாகவும் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு முன்பாக வாழ்வீர்கள் என்றால் நீங்கள் அவருடைய பலத்த கரத்துக்குள் இருக்கிறீர்கள்.
கரத்துக்குள் இருக்கும்போது தேவன் உங்களை ஒவ்வொரு நாளிலும் அவர் பார்த்து உங்களை ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில கூட நான் பார்க்கும்போது அவர் சிறு வயது முதற்கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஒவ்வொரு நாளிலும் தேவனோடு இணைக்கப்பட்ட வாழ் வாழ்க்கையாக மாதிரியாக கீழ்ப்படிந்து அவரோடு இணைந்து வாழ்ந்ததுனால தேவன் அவரை கொண்டு அநேக வெற்றிகளை தேவன் கொடுத்தார். சத்ருவை ஜெயித்தார். ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு பிரியமான மகனாக வாழ்ந்ததினால் அவர் ராஜாவாக உயர்த்தப்பட்டார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் சிறு வயது முதற்கொண்டு கர்த்தரை அறிந்த நாள் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும், மாதிரிகளாக இருக்க வேண்டும், உற்சாகமாக தேவனுக்காக இந்த பூமியில ஊழியம் செய்யும்போது மெய்யாகவே இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உங்களை நடத்தும் நடத்துவார். தினந்தோறும் தேவனோடு கூட ஐக்கியமாக வாழுங்கள், உயர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் உம்முடைய பலத்த கரத்துக்குள் உம்முடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அடங்கி நாங்கள் வாழ்ந்து கீழ்ப்படிந்து மாதிரிகளாக உற்சாகம் மனதோடு கூட உமக்கு முன்பாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வசனத்தின் பிரகாரம் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க, எங்களை உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. நம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உயர்த்த வல்லவராக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் அவர்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமேன்.